வணக்கம். செல்வகுமாரின் பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் அறுவடை மற்றும் உலர்த்துதல் இதர விவசாய பணிகள் மழை இல்லாமல் இருக்கக்கூடிய நாளை எதிர்பார்க்கக்கூடிய விவசாயிகளுக்கான ஆய்வறிக்கை. மழை எதிர்பார்க்கக்கூடிய விவசாயிகளுக்கு விவசாயிகளுக்கும் இதில் பொருந்தும். அறுவடை விவசாயிகள் விதைப்பு மற்றும் உலர்த்துதல், பூச்சி விரட்டி அடித்தல் பணிகளுக்கானது. உப்பளம் மற்றும் செங்கல் சூளையும் இணைத்து. தற்பொழுது வங்கக்கடலிலே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் பதினெட்டு திங்கட்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலில் இருந்து குமரிக்கடல் போய் குமரிக்கடலில் இருந்து லட்சத்தீவு மாலைத்தீவு இடைப்பட்ட பகுதியில் மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி வடகிழக்கு காற்றையும் கிழக்கு காற்றையும் தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் இணைக்கும் விதமாக தற்பொழுது செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. இப்பொழுது இந்த காலை வேளையில அதிகாலை வேளையில மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்களிலே காரைக்கால் உட்பட மழைப்பொழிவை கொடுத்தாலும் பொழுது விடிந்ததும் வெயில் வந்துவிடும். பிறகு மீண்டும் வெயில் வந்து வெப்பம் உயர்ந்ததும் காலை பத்து மணிக்கு மேல் மீண்டும் டெல்டா மாவட்டங்களிலே விட்டு விட்டு மழைப்பொழிவு தொடங்கும். ஆனால் நேற்று இருந்த அளவு இல்லாவிட்டாலும் இன்றைக்கும் மழை உண்டு. குறிப்பாக நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. தெற்கு டெல்டா திருவாரூர் தெற்கு மற்றும் தஞ்சாவூர் தெற்குக்கும் உண்டு. பிறகு மதிய மாலையில தென் மாவட்டங்களுக்கும் திருப்பூர் கோயம்புத்தூருக்கு தெற்கே உண்டு. தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு கண்டிப்பாக உண்டு. ஆனால் வட மாவட்டங்களுக்கு இன்றைக்கு வாய்ப்பில்லை. அரியலூர் பெரம்பலூருக்கு வடக்கே, கடலூருக்கு வடக்கே கண்டிப்பாக வாய்ப்பில்லை. அங்கே பூச்சி விரட்டி அடிக்கலாம், அறுவடை செய்யலாம், உலர்த்தலாம். ஆனால் சிறு எச்சரிக்கை தேவை. நேற்றைக்கு வட மாவட்டங்களில் மழை எதிர்பார்த்திராத நிலையில ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழையும் பதிவாகி இருக்கிறது. இதை நினைவில் கொண்டு சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஆனால் பரவலாக பெரும்பாலான இடங்களில் மழை பெய்யாது. அத்தனை மாவட்டங்கள் கடலூருக்கு வடக்கே பல மாவட்டங்கள் இருக்கிறது. அத்தனை மாவட்டங்களும் ஏதேனும் ஓரிரு இடங்களில் தூறல் நனைக்கும் மழைகள் இருக்கலாம். எச்சரிக்கை தேவை. இன்றைக்கு ஒரு நாள் டெல்டாவிற்கு, நாளை டெல்டாவின் உள்பகுதிக்கு வாய்ப்பில்லை. ஆனால் டெல்டாவின் கடலோரம் இருக்கும். ஆக டெல்டாவில் பூச்சி விரட்டி அடிப்பதாக என்றால் நாளை செயல்படுத்தலாம். நாளை பத்தொன்பதாம் தேதி நீங்கள் நிம்மதியாக எந்தவித அச்சுறுத்தலும் இன்றி அடிக்க வேண்டும் என்றால் இருபது இருபத்தி ஒன்னாம் தேதி பூச்சி விரட்டி அடிக்கலாம். டெல்டாவிலே கடலோரம் இருக்கும் மழை கூட கொஞ்சம் தீவிரம் குறைவாக இருக்கும் இருபது இருபத்தி ஒன்னாம் தேதி. மீண்டும் இருபத்தி ரெண்டாம் தேதி மழை வந்துவிடும் என்பதை நினைவில் கொண்டு தென் மாவட்டங்களுக்கு இருபதாம் தேதி வரை மழை இருக்கிறது என்பதையும், தென்கோடி கன்னியாகுமரிக்கு இருபதாம் தேதி வரையும், பத்தொன்பதாம் தேதி வரை அனைத்து தென் மாவட்டங்களுக்கும், அனைத்து கடலோரத்திற்கு தினசரி கடல் ஓரப்பகுதிகளில் கோடியக்கரை, வேதாரண்யம் மற்றும் ராமநாத ராமநாதபுரம், ராமேஸ்வரம் மற்றும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராதாபுரம் பகுதியில் மழை இருந்து கொண்டிருக்கும். ஆனால் உள்ளே இருபதாம் தேதியுடன் தென் மாவட்ட தென் தென் மாவட்டங்களுக்கும், பத்தொன்பதாம் தேதியுடன் மதுரை டெல்டா இடைப்பட்ட பகுதிக்கும், இன்றைக்கு டெல்டா இன்றையோட மழை டெல்டாவின் உள்பகுதிக்கும் விடைபெற்றுவிடும். ஆனால் ஒரு சில இடங்களில் எங்காவது இடத்துல தூறல் இருக்கும். உலர்த்தும் விவசாயிகள் எச்சரிக்கையுடன் இருக்கணும். பர் வடகிழக்கு பருவமழை காலம், வடகிழக்கு காற்று குளிர்காற்று தமிழ்நாட்டில் ஏறுகிறது. ஏறும் பொழுது வெப்பத்தால் லேசானா எங்கேயாவது இடத்துல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் பரவலாக எல்லோருக்கும் கொடுக்கும் மழை மழைப்பொழிவாக அமையாது. அச்சமூட்டும் பெரிய மழைப்பொழிவுலாம் இல்லை. ஆனால் நாளை நீங்கள் டெல்டா மற்றும் வடகடலோர வட உள் மாவட்டங்கள் எல்லாம் பூச்சி விரட்டி அடிக்கலாம். ஆனால் இடையிலே மழை குறுக்கீடு இருக்கும். பெரும்பாலும் மழை குறுக்கீடு வந்தால் மதியத்தில் வரும். காரணம், வருவது குளிரலை. வெப்ப நீராவி இணைதல் என்பது இலங்கை தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு போயிடும். இரு காற்று இணைவு என்பது தென் கடலோரமும் தென்மா இலங்கைக்கும் போய்விடும். அதனால உள்ளே நாளை மறுதினத்திலிருந்து நீங்கள் பூச்சி விரட்டி அடிக்கலாம், உலர்த்தலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் வருவது குளிர்காற்று என்பதனால கரை ஏறும் காற்று தரை ஏறும் பொழுது வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து மரங்களால் குளிர்விக்கப்பட்டு ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கலாம். ஆனால் பெருமழை பரவலான மழைப்பொழிவு இருக்காது. ஆனால் மதிய வேளையில ஒரு சில இடங்களில் இருக்குமே தவிர பெருமழை இருக்காது என்பதை நினைவில் கொண்டு பத்தொன்பதாம் தேதி வட உள் மாவட்டங்கள், டெல்டாவின் உள்பகுதி, மத்திய உள் மாவட்டங்களில் பூச்சி விரட்டி அடிக்க உலர்த்துதலுக்கு உகந்த நாள். ஆனால் இருபது இருபத்தொன்னாம் தேதி மிகவும் உகந்த நாள் என்பதனால இருபது இருபத்தொன்னாம் தேதி பூச்சி விரட்டிக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்ததாக வரக்கூடிய இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இலங்கைக்கு தெற்கே வரக்கூடிய காற்று சுழற்சி மழைப்பொழிவை கொடுக்கும். அது கடலோர மாவட்டங்களில் ஓடும் மேகம், வேகமாக ஓடும் மேகம் தூறலை கொடுத்து கொண்டே போகும். அந்த மழைப்பொழிவை இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலுல கொடுக்கும் லேசான மிதமாக. இந்த மழைப்பொழிவை விட்டு விடுங்கள். ஒருவேளை பூச்சி தாக்குதல் பெரிதாக இல்லை என்றாலும் கவலைப்படாதீர். சிறு பூச்சியை வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி வரை தாக்கு பிடிக்கும் என்றால் இருபத்தி ஆறாம் தேதி கனமழை, அதிகனமழை, அதி அதீத கனமழை, தொடர் மழை இருக்கிறது இருபத்தி ஆறாம் தேதி இரவில் இருந்து என்பதை நினைவில் கொண்டு, அந்த தொடர் மழை நாற்பத்தி எட்டு மணி நேரம் மழை பொழிவு இருக்கிறது காரணமாக அந்த மழை பொழிவிலேயே பூச்சி பறந்தோடி போய்விடும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அதையும் நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே உங்களுடைய பொருளாதாரத்தை கணக்கில் கொண்டு, உங்களுடைய பூச்சி தாக்குதலின் மதிப்பீடுகளை கொண்டு, அனைத்தையும் கவனத்தில் கொண்டு, கணிப்பை கொண்டு நீங்களாக ஒரு முடிவெடுங்கள். இருபத்தாறாம் தேதிக்குள் பூச்சி தாக்குதல் கூடுதலாகும் என்றால் அடித்து விடுங்கள் பூச்சி விரட்டியை. அல்லது இருபத்தாறாம் தேதி வரை ஏதும் பெரிய பிரச்சனை இல்லை என்றால் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து மழை பொழிவு தீவிரமடையும் போது தானாகவே பூச்சி அந்த மழையின் காரணமாக பறந்தோடிவிடும். நாற்பத்தெட்டு மணி நேரம் தொடர் மழைப்பொழிவு, தொடர் கனமழை பொழிவு இருக்கிறது என்பதன் காரணமாக பூச்சி போய்விடும் என்பதனாலேயும் நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக எல்லா முன்மேற் முன்னெச்சரிக்கை பணியையும், அதாவது வடிகால் வடிகால் அதாவது வடிகாலை கடல் நோக்கி ஆறுகள் நோக்கி விட்டுறாதீங்க. தயவு செய்து உங்களுடைய பண்ணை குட்டைகள் குளங்கள் நோக்கி விடுங்க.
கடலோர மாவட்டங்களுக்கு கடலை நோக்கி திறந்து விட விட வேண்டிய கட்டாயம் இருக்கும். ஆனால் உள் மாவட்டங்களில் பெய்கிற மழையை தயவு செய்து காவிரியிலேயோ பிற ஆறுகளிலேயோ திறந்து விட்டுறாதீங்க. உங்களுக்கென்று பண்ணை குட்டை அமைத்திருந்தால் இந்நேரம் நாம் சேமி வரக்கூடிய மழைப்பொழிவை சேமித்திருக்கலாம். இந்த ஆண்டு விட்டுவிடுங்கள். இனிமேல் முடிந்தால் அடுத்த மழைக்குள்ளாவது தயார் செய்யுங்கள். ஒவ்வொருவரும் பத்து சதவீதம் நிலத்திலே பண்ணை குட்டை அமையுங்கள். பத்து ஏக்கர் நிலம் இருந்தால் ஒரு ஏக்கர் பண்ணை குட்டை அமையுங்க. கண்டிப்பா ஆண்டு முழுவதும் உங்களுக்கு விவசாயம் பண்ணலாம். பெய்ய போகிறது மழை இருந்தால் சேமித்திருக்கலாம். இருப்பவர் சேமியுங்கள். தயவு செய்து கடலை நோக்கி மட்டும் ஆறுகளுக்கு, கடல் நோக்கி செல்லக்கூடிய ஆறுகளுக்கு மட்டும் அனுப்பிவிடாதீர். அதீத மழைப்பொழிவு கட்டாயம் பாதுகாப்பு கருதி வேணா கட கடலை நோக்கி திறக்கலாம். ஆனால் முடிந்தவரை குளங்களிலும் ஏரிகளிலும் சேமிக்க முயற்சி செய்யுங்கள். மழைப்பொழிவு இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து தொடங்கி இருக்கிறது. அதுதான். ஆக உங்களுக்கு பூச்சி விரட்டு அடிக்க உகந்த நாள் நாளையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு இருபதாம் தேதியிலிருந்து கடலோரம் குறுக்கீடு இருக்கும் எச்சரிக்கை. கடலோரம் மட்டும் இருபது இருபத்தி ஒண்ணுல இருக்கும், இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு உள்ளேயும் இருக்கும். ஆனால் மிக கர்நாடக எல்லையோரம் இருக்காது, உள்ளே இருக்கும். கர்நாடக எல்லையோரம் மட்டும் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருக்காது, இருபத்தி நாலு இருக்காது, இருபத்தைந்து அடுத்த நிகழ்வு இருபத்தாறு தான். ஏறி வரும்பொழுது தான் உள்ளே போய் கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லாம் பெங்களூர்லாம் பெய்யும். இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பதுல தான் உள்ளே எல்லாம் பெய்யும். ஆக இப்பொழுது கிருஷ்ணகிரிக்கு இடைவெளி கொடுத்திருக்கோம். இனிமேல் கிருஷ்ணகிரிக்கு மழைன்னா இருபத்தி ஏழாம் தேதி தான், இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது தான். சேலத்துக்கு மழைன்னா இன்னைக்கு இருக்கலாம், இன்னைக்கு இல்லைன்னா அடுத்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருது, அது தூறலை கொடுக்கலாம். அடுத்த மழைன்னா இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது தான். ஆனால் கோடியக்கரைக்கு, ராமேஸ்வரத்திற்கு, தூத்துக்குடிக்கு, ராதாபுரத்திற்கு, ஒட்டுமொத்த இலங்கைக்கு உண்டு எப்பொழுதும். அப்பப்போ டச்சிங் இருந்துகிட்டே இருக்கும் கோடியக்கரை வேதாரண்யம் பகுதிக்கு மழை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இணைந்தே இருங்கள் வானிலை ஆய்வறிக்கையுடன். வானிலை துல்லியமறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒவ்வொருவரும் வானிலை அறிந்து பரிசு பயிர். நேற்றைக்கு நிறைய பேர் பாருங்க, கேட்காம பூச்சி விரட்டு அடிச்சார் ஒருத்தர். சார் இது காலையில் பூச்சி விரட்டு அடித்தேன், எல்லாம் போச்சு. எவ்வளோ ரூபா? இருபத்தையாயிரம் ரூபாயாம். காலையில் அடித்தார், பத்து மணிக்கு எல்லாம் கரைஞ்சி போச்சு. கேட்கணுமா இல்லையா வானிலை அறிக்கை? இருபத்தையாயிரம் ரூபா சாதாரணமா? வானிலை அறிக்கை கேட்டிருந்தா இருபத்தையாயிரம் ரூபா அவர் பாக்கெட்டில் இருந்திருக்கும். இன்றைக்கு தண்ணியோட தண்ணியாக போச்சு. பாருங்க, யோசிச்சிருங்க. வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். சொல்வதை நம்புங்கள். வெயில் அடித்தாலும் மழை வரும், மழை பெய்தாலும் வெயில் வரும். வெயிலே அடித்தால் வெயிலடியே வெயிலே அடித்துக் கொண்டிருக்கும் நினைக்காதீர். மழை வந்தால் தொடர்ச்சியாக மழையே பெய்து கொண்டிருக்கும் நினைக்காதீர். எப்படி வார்த்தை அமையுமோ அப்படி. ஆங்காங்கே என்றால் ஆங்காங்கே, ஒதுக்கி ஒதுக்கி என்றால் ஒதுக்கி ஒதுக்கி, தொடர்ச்சியாக என்றால் தொடர்ச்சியாக. நாற்பத்தெட்டு மணி நேரம் கனமழை பொழிவு இருக்கிறது என்றால் அதையும் நீங்கள் மனதில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வேண்டும். காற்று அச்சம் துளியும் வேண்டாம். காற்று அச்சத்தை தூக்கி எறிந்துவிட்டு மழை நிகழ்வு என்று நினைத்து முன்னெச்சரிக்கை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.